பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நீ சின்னதா இருக்கணும் தம்பி.
அஇஅதிமுக மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவர்கள் அன்பு தம்பி நாகியப்பட்டி எம் ஸ்ரீராம் எஸ் சி தோட்டாப்பா. இந்த மாட்டிற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் சிவலிங்கம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டை பார்த்தா ஒதுக்கிறாங்க.
அனைத்து மாடுகளுக்குமே சூப்பரா பரிசு போட்டிருக்காங்க. புடிங்கப்பா. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களும் மலேசன் அவர்களும் பரிசுகளை வாரி வாரி வழங்குறாங்க. பிடிக்க ஆள் இல்ல. அப்படி கூட சிங்கத்தமிழா சிவாஜி கணேசா அங்கே வந்து அஞ்சு கணேசா விட மாட்டேன். அழகுடா, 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 அற்புதம். ஏ விட்டாத, ஏ விட்டாத. ஒரு முடி மட்டும் முடி, என்ன ஒரு முடி மட்டும் முடி, ஒரு முடி மட்டும் முடி. அழகுடா, அற்புதம்டா. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெறப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். என்கேபி விபி அழகப்பா எம்பி மகேஷ் அவர்களும் ஒரு அழகு. அழகுடா, அழகுடா, சூப்பர், சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த சிங்கத்தை பாராட்டி பரிசு கொடுத்தார். அழகான ஆ ஆ சூப்பரா, சூப்பரா, சூப்பர். முட்டை பேசுனாரே ஜம்முன்னு போயியா. அடே அப்பா.
எவன்டா பேர் வச்சா முட்டைக்கோசுன்னு?
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டா வாழ்ந்தார். ஆனால் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா, அழகுடா, அழகுடா, சூப்பர், சூப்பர், சூப்பர்.
சைடுல நிக்கிறவங்கள குத்த பாக்குது.
ஏ இந்த மாடு இல்ல, ஏ இந்த மாடு இல்ல. ஏ, ஏ, கட்டி கொடுத்துடு. ஏ, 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 ரேஸ்ல ஓட்ட. ஏ, டிக்கி பத்திரம். ஏ, டிக்கி போச்சா. ஏ, ஏ, ரேஸ்ல மாடை இழுத்து முடி, இழுத்து முடி. ஏ, இந்த மாடு போற மாதிரியா? இந்த மாடு முன்னாடி போற மாடு. ஏ சரியே, பார்த்து பத்திரமா இருக்கணும். ஏ வீரர்கள் ஜாக்கிரதையா. அச்சா, அச்சா. மஞ்சு கணேச சிலேந்திர மாடுப்பா. மஞ்சு. ஏ மாடு பிடிக்கிற ஏத்தக்கார கோவிலு, கூலமேடு ஏத்தக்கார கோவிலு, கூலமேடு ஏத்தக்கார கோவிலு. ஐ, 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 ஐ. அப்பா, மஞ்சள் போயே போயிட்டாரு.